Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மழைக்கு ஏற்ற சட்டுன்னு செய்யக்கூடிய போண்டா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் அளவுக்கு மைதா வந்து எடுத்திருக்கேன். இதே கப்பால அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்க்கும் போது போண்டா ரொம்பவே சூப்பரா இருக்கும். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் 4-5 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து இது போல குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். கொத்தமல்லி, கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப இது எல்லாம் சேர்த்துட்டு சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே போண்டா நல்லா உப்பி வர்றதுக்காக சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்க்கும் போதுதான் அதனுடைய கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு தெரியும். பாருங்க, நம்ம இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அப்பதான் வந்து சாஃப்டா வரும் நமக்கு இந்த போண்டா. இப்ப போண்டா செய்யறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சே இல்லைன்ட்டு செக் பண்ணி பாக்கிறதுக்காக கொஞ்சமா நம்ம மாவு எடுத்து விட்டு பார்க்கலாம். பாருங்க, உடனே எலும்பி வருது. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து ஷேப் தேவையில்லை.
பாருங்க, நம்ம கொஞ்சமாக தான் மாவு சேர்த்துருக்கோம். ஆனால் அதிகமான போண்டா வந்து நமக்கு கிடைக்குங்க. இது மாதிரி குட்டி குட்டிஸாக செய்து நம்ம பசங்களுக்கு கொடுக்கும் போது ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அப்போதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம போண்டாவை எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னொரு மெத்தடும் வந்து ஈஸியான மெத்தடு எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது போல குட்டியூண்டு கரண்டி ஒன்று எடுத்துக்குங்க. இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவு வந்து இது போல நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஷேப் வேணுமோ, எந்த அளவுக்கு வந்து போண்டா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்குங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இது மாதிரி விட்டீங்களா டக் டக்குன்னு நம்ம விட்டுடலாங்க. பாருங்க, நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம சீக்கிரமாவே நம்ம விட்டுட்டோம். இப்ப இந்த போண்டா வெந்து வந்த பிறகு நம்ம எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாங்க. சுவையான ஈஸி மெத்தட்ல இந்த போண்டா ரெசிபி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.